தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.
வழங்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். ஒற்றை தலைவலிக்கு ஒரு தீர்வும் கிடையாதா? மருந்து மாத்திரையின்றி நமது பாரம்பரிய மருத்துவம் என்ன சொல்கிறது? வீட்டிலே எளிமையான முறையில் செய்து கொள்ள வேண்டிய பாரம்பரிய மருத்துவ முறைகள் என்ன என்று நீங்கள் கேட்கின்றீர்களா? அப்படியென்றால் உங்களுக்குத்தான் இன்றைய இந்த தகவல். எதற்கும் கட்டுப்படாமல் உங்களின் தலைக்கு உள்ளே தொடர்ந்து வருகின்ற இந்த ஒற்றை தலைவலியை விரட்ட நம்முடைய பாரம்பரிய பாட்டி வைத்தியம் இருக்கும் பொழுது கவலை எதற்கு? உடலையும் உள்ளத்தையும் உருகுலைக்கும் ஒற்றை தலைவலி, migraine தலைவலி என்பது உடல் உணர்வுகளில் ஏற்படும் மாற்றங்கள், தீவிரமான தலைவலி, குமட்டல் போன்ற அறிகுறிகளை கொண்ட நரம்பியல் தொடர்பான ஒரு நோய்தான். குறிப்பிடத்தக்க ஒற்றை தலைவலியானது தலையின் ஒரு பக்கமாக ஏற்படும் துடிப்புடைய நான்கு தொடக்கம் எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்களுக்கு நீடித்திருக்கக்கூடிய கடுமையான தலைவலியால் அடையாளம் காணப்படுகிறது. இந்த ஒற்றை தலைவலியை தூண்டிவிடும் காரணிகளை கண்டறிந்து தடுப்பது என்பது மிகவும் இயலாத காரியம்தான். உங்களை அறியாமலே ஒற்றை தலைவலியானது உங்களை ஆட்கொண்டு நேரம் செல்ல செல்ல அதிகரிப்பதை நீங்களே சில சமயங்களில் உணரலாம். பொதுவாக ஒற்றை தலைவலி பல காரணங்களால் வருகிறது. எனவே எது தங்களுக்கு பொருந்துகிறது என கண்டறிந்து தீர்வுகளை செயல்படுத்துங்கள். எலுமிச்சை தோலை நன்கு காய வைத்து அரைத்து நெற்றியில் பற்று போடுவது நல்ல பலனை தரும். அதுபோல கோஸ் இலைகளை நன்கு நசுக்கி ஒரு சுத்தமான துணியில் கட்டி தலையின் மீது ஒத்தடம் தரலாம். கோஸ் உலர்ந்துவிட்டால் புதிதாக இலைகளை நசுக்கி துணியில் கட்டவும். குளிர்ந்த நீரை துண்டில் நனைத்து தலையிலும் கழுத்திலும் கட்டுங்கள். பின் கைகளையும் கால்களையும் சுடுநீரில் விடவும். இந்த முறை ஒற்றை தலைவலிக்கு நல்ல பலன்களை தரும். அதுபோல அரை தேக்கரண்டி கடுகு பொடியை மூன்று தேக்கரண்டி தண்ணீரில் கலந்து இந்த கரைசலை மூக்கில் விட ஒற்றை தலைவலி தீரும். அதுபோலவே இன்னும் ஒரு நிவாரணம் இது. இருநூறு மில்லி பசலைக்கீரை சாறு மற்றும் முன்னூறு மில்லி கேரட் சாறு, எட்டு புள்ளி நூறு மில்லி பீட்ரூட் சாறு, நூறு மில்லி வெள்ளரிச்சாறு ஆகிய கலவைகளின் சாறுகளை சம அளவு எடுத்து தினமும் பருக வேண்டும்.
இது போலவே வாசனை எண்ணெயால் தலைக்கு ஒத்தடம் கொடுக்கலாம், தேய்த்து விடலாம். பூண்டையும் மிளகையும் தட்டி போட்டு நல்லெண்ணெயில் சேர்த்து காய்ச்சி ஆறிய பிறகு தலையில் தேய்த்து குளித்தாலும் நல்ல நிவாரணம் கிடைக்கும். விட்டமின் நியாசின் அதிகமுள்ள உணவு வகைகளான முழு கோதுமை, ஈஸ்ட், பச்சை இலையுடன் கூடிய காய்கறிகள், சூரியகாந்தி விதைகள், கொட்டைகள், தக்காளி, ஈரல், மீன் போன்றவற்றை உண்ண வேண்டும். இதனாலும் நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதுவரைக்கும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் ஒற்றை தலைவலிக்கு பாரம்பரிய மருத்துவம் என்ன சொல்கிறது என்பது பற்றி நாம் உங்களுக்கு சொன்னோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் மற்றுமோர் நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.